நீங்கள் தினமும் மலச்சிக்கல் பிரச்சனை சந்திக்கிறீர்களா? பல நாட்களாக மலம் கழிக்க முடியாமல் அவதிப்படுகிறீர்களா? வயிறு கரகரப்பாக இருக்கிறதா? இதற்கு நீங்க மாத்திரை மருந்து வேண்டாம். இயற்கையாகவே சரி செய்யலாம். இன்று இந்த வீடியோவில் மலச்சிக்கலை 100 விழுக்காடு தீர்க்கும் இயற்கை வழிகள் பற்றி சொல்லப் போறேன். வீடியோவை முழுமையாக பாருங்க. கடைசியில் ஒரு சூப்பர் டிப்ஸும் இருக்கு. மலச்சிக்கல் ஏற்படும் காரணங்கள். மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவர்கள் வயிறு வலி, மோசமான உணவு பழக்கம், தண்ணீர் குறைவாக குடிப்பது போன்றவை. மலச்சிக்கல் ஏன் வருகிறது? காரணம் இதோ. நார்ச்சத்து குறைவான உணவு, பழங்கள், காய்கறிகள் சேர்க்காமல் இருப்பது. தண்ணீர் குடிக்காதது. உடல் இயக்கம் இல்லாதது, உடற்பயிற்சி செய்யாமலிருப்பது. அதிகமாக பசியை கட்டுப்படுத்தி உண்ணுவது. மன அழுத்தம், குறைவான தூக்கம். இதை சரி செய்தால் மலச்சிக்கல் பிரச்சனை மாறும். 2. மலச்சிக்கல் போக்கும் இயற்கை உணவுகள். இயற்கை உணவுகள், நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள், நாட்டு மருந்து வகைகள். அடுத்ததாக மலச்சிக்கலை இயற்கையாக போக்கும் உணவுகள். இதை உங்கள் உணவில் சேர்த்தால் மலச்சிக்கல் முற்றிலும் நீங்கும். நாட்டு வெல்லம் மற்றும் எள்ளு. வெல்லம் உடலுக்குள் வெந்நீராகச் செயல்பட்டு மலச்சிக்கலை சரிசெய்யும். சீரகம் தண்ணீர். இரவில் 1 டீஸ்பூன் சீரகத்தை தண்ணீரில் ஊறவைத்து காலையில் குடிக்கலாம். கீரைகள் மற்றும் பச்சை காய்கறிகள் நார்ச்சத்து அதிகம், ஜீரண சக்தியை அதிகரிக்கும். நாட்டு வாழைப்பழம் பசையுடன் பசுமையாக இருக்கும் வாழைப்பழம் செரிமானத்திற்கு சிறந்தது. முடக்கத்தான் கீரை சூப் மலச்சிக்கல் தீர ஒரு அற்புத உணவு. இவையெல்லாம் தினமும் உணவில் சேர்த்தால் மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. 3. மலச்சிக்கலை விரைவில் போக்கும் டிப்ஸ். இந்த ஒவ்வொரு நாளும் செய்யலாம். மலச்சிக்கல் ஒரு வாரத்தில் மாறும். காலையில் வெறும் வயிற்றில் 1 கப் வெந்நீர் குடிக்கவும். தினசரி 8 முதல் 10 வரை கப் தண்ணீர் குடிக்கவும். உடல் இயக்கம் அதிகம் இருக்க தினமும் 30 நிமிடம் நடைபயிற்சி செய்யவும். காலை உணவில் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்க்கவும். மன அழுத்தம் குறைக்க பிராணாயாமா, யோகா போன்றவற்றை செய்யலாம். இந்த வழிகளை பின்பற்றினால் மலச்சிக்கல் நீங்க ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள். இன்னும் பல ஆரோக்கிய வீடியோக்கள் பெற HealthyVibes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.